முற்பிறவியில் தன்னை ஏமாற்றிய கணவனை மறுபிறவியில் பழிவாங்கிய பழையனூர் நீலி கண்ணீர் கதைதான் இது. முன்னொரு காலத்தில் தன் கணவனால் ஏமாற்றிக் கொல்லப்படுகிறாள் நீலி. அவனை கொல்ல திருவாலங்காட்டில் பேயாகத் திரிகிறாள். பல வருடம் கழித்து தரிசன செட்டி என்ற பெயரில் கணவன் மறுபிறவி எடுத்ததை தெரிந்து கொண்ட நீலி அவனை கொல்ல முயற்சிக்கும் பொழுது தரிசன செட்டி ஏற்கனவே அதை தெரிந்து கொண்டு மாந்திரிகரால் கட்டப்பட்ட கத்தி ஒன்றை கையில் வைத்திருந்தார். தரிசனனின் மனைவி போல தன்னை மாற்றிக்கொண்டாள் நீலி. எழுபது வேளாளர்கள் முன் முறையிடுகிறாள், தன்னை ஏமாற்றிக் கொள்ள வருகிறார், கையில் இருக்கும் கத்தியை வாங்குங்கள் என்று. உண்மையை தெரிந்து கொண்ட தரிசனன் அவளிடமிருந்து தப்பிக்க எழுபது வேளாளர்களிடம் முறையிடுகிறான். அவர்கள் உண்மையை உணராமல் மனைவி உருவத்தில் இருந்த நீலியையும் தரிசனனையும் ஒன்றாக தங்க வைத்துவிட்டு அரிசனனிடம் உங்களுக்கு ஒன்று ஆகாது நம்புங்கள், ஏதாவது ஆனால் நாங்கள் எங்களை மாய்த்துக் கொள்வோம் என வாக்கு கொடுத்தனர். நீலியோ இரவோடு இரவாக பழி தீர்த்து கொண்டார். வாக்கு தவறியதாக உணர்ந்த எழுபது வேளாளர்கள் தீ மூட்டி தீயில் பாய்ந்து இறந்தனர். திருவாலங்காடு பழையனூர் செல்லும் வழியில் அவர்கள் தீயில் பாய்ந்த இடத்தில் மண்டபம் ஒன்று உள்ளது. நீலியை கிராம தெய்வமாக இன்றும் வழிபட்டு வருகின்றனர். இது போன்ற வீடியோக்களுக்கு puranakathaigal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்கள்.